Hi friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்டோரி சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தலைகணம் ஒருவனை என்னவாக்கும்? தீக்குச்சி தீப்பெட்டியிடம் கேட்டது, நீயும் நானும் ஒவ்வொரு முறை உரசும் போதும் நானே பற்றி எரிகிறேன், நீ ஏன் எரிவதில்லை? தீப்பெட்டி சொன்னது, தலைகணம் உள்ளவர்கள் விரைவில் அழிந்து போவார்கள் என்று. நான் இப்போ சொல்ல போற கதையில ஒரு நாய் தலைகணத்தோட இருந்ததால என்ன விளைவுகளை சந்திச்சதுன்னு பார்க்கலாமா? ஒரு மாட்டு தொழுவத்துல நிறைய மாடுகள் இருந்துச்சு. அந்த மாடுகளுக்கு நிறைய வைக்கோல் கொண்டு வந்து போடுவாரு அந்த மாடுகளோட எஜமானர். மாடுகளோட பாதுகாப்புக்காக ஒரு நாயை வாங்கிட்டு வந்து வளர்க்க ஆரம்பிச்சாரு அந்த எஜமானர். தன்னை மாடுகளுக்கு காவலாக நியமிச்சதை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டுச்சு அந்த நாய். சாப்பாட்டு நேரம் வந்ததும் தொழுவத்துல இருந்த மாடுகளை வைக்கோல் சாப்பிட அவுத்து விட்டுட்டு நிறைய வைக்கோல் எடுத்து மாடுகளுக்கு முன்னாடி போட்டுட்டு போயிட்டாரு அந்த எஜமானர். அவர் போனதுக்கு அப்புறம் அந்த வைக்கோல் மேல ஏறி நின்னு மாடுகள் சாப்பிடுறத தடுத்துச்சு அந்த நாய். என்னோட பாதுகாப்புல இருக்கிற நீங்க நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த உணவை சாப்பிடணும்னு சொல்லி குரைக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்க வந்து நடக்கிறத பார்த்த எஜமானருக்கு கோபம் வந்து ஒரு குச்சியை எடுத்து நாயை அடி அடின்னு அடிச்சிட்டாரு. தனக்கு கொடுத்த கடமையை செய்யாம அதிகாரம் செலுத்தினதுக்கு சரியான தண்டனை கிடைச்சிச்சு அந்த நாய்க்கு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் செய்யணும். அதை விட்டுட்டு மற்ற வேலைகள் எல்லாம் பார்த்தோம்னா இப்படித்தான் அடி வாங்க வேண்டியிருக்கும். களிமண் தன்னை குழைத்து மண்பாண்டம் வனையும் குயவன் தன் கைத்திறன் குறித்து கர்வம் கொள்ளவில்லை என்றால் மறுபடியும் அவன் மண்ணை பிசையும் போது பாண்டம் பக்குவமாக வராது. தன்னை பற்றிய ஒரு தலைகணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருந்தால்தான் அவன் தலையெடுக்க முடியும். ஆனால் அந்த கர்வம் பிறரை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.